கிலோ கணக்கில் வெங்காயம் வாங்கி வைக்கும்போது அழுகி போதா? அது அழுகி போகாமல் இருக்க இந்த மெத்தடில் வந்து ஸ்டோர் பண்ணி வைங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டில் இந்த மாதிரி நிறைய பசங்களோட பேங்கிள்ஸ்லாம் சின்னதாயிடுச்சுன்னா போட முடியாது. மெட்டல் பேங்கிள் அதை தூக்கி போடாதீங்க, நிறைய விஷயத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். இந்த பேங்கில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா ரெண்டாக உங்களுக்கு கட் ஆயிரும். இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற பேண்ட்ஸ் இருக்கும் இல்லையா, ஹேர் பேண்ட், இந்த மாதிரி ஸ்க்ரன்ச்சஸ் ஹேர் பேண்ட்லாம் வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி பேண்டெல்லாம் வந்து நம்ம அங்கங்கே போட்டு வச்சோன்னா தொலைஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி பேங்கிளில் போட்டு நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி உங்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் சைடில் வந்து மாட்டி வச்சுக்கலாம். இல்லை வால் ஹுக் அடித்து அதில் கூட மாட்டி வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது ஆர்கனைஸ்டாக இருக்கும். நிறைய பொருளை நம்ம வாங்கி வச்சுருப்போம், பட் யூஸ் பண்ணுறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா மறந்து போயிடுவோம். இந்த மாதிரி வைக்கும்போது பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும், நம்மளுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்தா ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி காயின்ஸ்லாம் வந்து நிறைய வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிற பழக்கம் இருக்கும். இந்த மாதிரி 2 ருபீஸ் காயின், 10 ருபீஸ் காயின்லாம் தனித்தனியாக கூட நிறைய பேர் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. அது ரொம்ப நாள் நம்ம அப்படியே எடுக்காமல் அப்படியே அதுலேயே வைக்கும்போது ஒன்றோட ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒட்டிரும். அந்த காயினோட கலரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பழசாக வந்து சேஞ்ச் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிற காயினில் கொஞ்சமாக பவுட்ரை வந்து போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா ஜிப் போட்டு ஷேக் பண்ணி விடுங்க. நீங்கள் உண்டியலில் போட்டு வைக்கிறதா இருந்தால் கூட அந்த உண்டியலில் வந்து லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு பவுட்ரை போட்டுட்டு ஷேக் பண்ணி விடும்போது அது எல்லா காயினோட ஸ்ப்ரெட் ஆகி உங்களுக்கு மிக்ஸ் ஆயிரும். இந்த மாதிரி ஆகும்போது உங்கள் காயின் வந்து எப்போவுமே புதுசு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு இந்த மாதிரி காய்கறி ஏதாவது வாங்கும்போது கவர் கொடுப்பாங்க இல்லையா, வந்து ஒரு சின்ன சைஸுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ண இந்த கவர் வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இன்னும் நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க, உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ இதை கட் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம சீப்பை இந்த மாதிரி வச்சு நல்லா வந்து அந்த பல்லுக்குள்ளே வந்து இன்செர்ட் பண்ணிக்க போகிறோம். கவர் வந்து கொஞ்சம் திக்கான கவராக பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுனா உங்களுக்கு ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா கிழிஞ்சிராது. இது லைட்டாக தின்னாக இருக்கிறனால உங்களுக்கு கிழிஞ்சிரும். அதே மாதிரி அந்த ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி டூத் பிக் அந்த மாதிரி ஸ்டிக்கர் இருக்கும்ல, அதை வச்சு ஹோல்ஸ் போட்டுட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு அந்த பல்லில் போய் மாட்டிடும். ஸோ இந்த மாதிரி பண்ணி நீங்கள் சைடில் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதில் உங்களுக்கு அழுக்கு நம்ம சீப்பை யூஸ் பண்ண பண்ண வந்தால் கூட உங்களுக்கு அந்த கவரில் தான் வரும். அந்த கவரை மட்டும் எடுத்து நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா தூக்கி போட்டுடலாம். இல்லை நீங்கள் சீப்பே க்ளீன் பண்ணணும்னு நினச்சா கூட இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த கவரை உள்ளே விட்டுட்டு இழுத்து எடுத்திங்கன்னா அதில் இருக்கிற அழுக்கு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கவரோடு ஒட்டிட்டு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை லைட்டாக வந்து ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா அதை வந்து ப்ரெஷ் பண்ணி விட்டாலே அதில் இருக்கிற அழுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிமூவ் ஆகி வந்துடும். ஸோ பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ நீங்கள் இப்படி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு இந்த கவரை எடுத்துட்டிங்கன்னா போதும். அதில் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அழுக்கெல்லாம் வந்து இந்த இடத்துல ரெண்டு சைட்லேயும் வந்துடும். நீங்கள் ஈஸியாக வந்து தூக்கி போட்டுடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி கருவேப்பிலை, கொத்தமல்லி, கீரை, புதினாலாம் ஆயறதுக்கு வந்து நம்மளுக்கு ஃப்ரீ டைமில் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதை வந்து நம்ம ஒன்று ஒன்றா ஆயறதுக்கு இந்த மாதிரி பேஸ்கெட் பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்கெட்டோட ஹோல்ஸ்குள்ளே இந்த காம்பு வந்து போகல, கொஞ்சம் சின்னதாக இருந்தது. அதனால நான் கொஞ்சம் பெரிய பேஸ்கெட்டாக பார்த்து எடுத்துக்கிட்டேன். ஸோ அந்த காம்பு போடுற அளவுக்கு அதுக்கேற்ற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இது வந்து பசங்களுக்கு கூட நீங்கள் சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக வந்து பண்ணிடுவாங்க. இப்போ இந்த ஒவ்வொரு ஹோல்ஸ்குள்ளேயும் ஒவ்வொரு காம்பை வந்து இந்த மாதிரி நம்ம நட்டுக்கலாம். இந்த மாதிரி கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி பிடிச்சி நல்லா இழுத்திங்கன்னா உங்களுக்கு காம்பு தனியாக, மேலே இருக்கிற அந்த கீரை தனியாக வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். ஸோ இது கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, கீரை அதெல்லாம் வந்து ஆயணுன்னா இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி நம்ம ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சிடலாம். ஸோ தனித்தனியாக நீங்கள் எடுக்கணுன்ற அவசியமே இல்லை. அதுவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனியாக மேலே லீஃப்லாம் வந்துடும், கீழே வந்து பார்த்திங்கன்னா காம்பு வந்துடும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இப்போ நம்ம கொத்தமல்லி, புதினாலாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தால் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒன்று டிஷ்யூ பேப்பர், அப்படி இல்லைனா ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய கிளாத்தில் வந்து ஒரு சில்வர் வெசலில் வச்சுட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மட்டும் அரிசி இந்த மாதிரி கீழே போட்டு வைங்க. இந்த மாதிரி போட்டு வச்சு ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு கொத்தமல்லியாக இருந்தாலும் சரி, இல்லை கருவேப்பிலையாக இருந்தாலும் ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம கிளாஸ் ஜார்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, கிளாஸில் இருக்கக்கூடிய பாட்டில்ஸ் அதெல்லாம் பசங்களுக்கு நம்ம ஜூஸு ஏதாவதுலாம் கொடுத்து அனுப்புவோம். அதை வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். ஏன்னா ஸ்டீலை விட கிளாஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப போய் அங்கங்கே ஒட்டிக்கும், பார்க்குறதுக்கு வந்து நம்மளுக்கு தெரியாது. அதுவும் இந்த மாதிரி ஸ்ட்ரா வச்ச மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜூஸ்லாம் வந்து கொடுத்து அனுப்பிச்சிருப்போம் போது நம்ம வாஷ் பண்ணிடுவோம். பட் ஆனால் அதுக்குள்ளே வந்து ஒட்டிகிட்ருக்கோம், நம்மளுக்கு கண்ணுக்கே தெரியாது, கிருமிலாம் இருக்கும். ஸோ அந்த டைமில் இந்த மெத்தடில் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிக்கிறது ரொம்பவே முக்கியம். வீக்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா சுத்தமாக இருக்கும், ஹைஜீனிக்காக இருக்கும். பார்க்குறதுக்கு க்ளீனாக தான் இருக்கும். பட் ஆனால் அது நம்ம க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ நல்லா தண்ணியை வந்து சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணி எடுத்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா உப்பு, அந்த உப்பை வந்து சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துட்டு இது கூடயே வந்து டிஷ்வாஷ் லிக்விட் ஏதாவது இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை லெமன் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லை வினிகர் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நம்ம வச்சுருக்க இந்த கிளாஸ் பாட்டில்ஸு, கண்டெய்னர்ஸ் எல்லாத்தையும் வந்து இதில் வந்து முழுகிற அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி சைஸ் பத்தலைன்னா இப்போ இந்த வாட்டர் பாட்டில்லையே கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றி கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு அரை ஹவர் வந்து அதை அப்படியே வந்து விட்டுருங்க. ஸோ அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அரை ஹவர் வந்து நல்லா அது ஊறும்போது இதில் இருக்கக்கூடிய கிருமி, பாக்டீரியா, கண்ணுக்கே தெரியாத இருக்கக்கூடிய வைரஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சுடு தண்ணியோட மிக்ஸ் ஆயிரும். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அதை கூட தனியாக வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி சுடு தண்ணியில் வந்து போட்டு வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி போட்டு வச்சு க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா க்ளீன் ஆயிரும். ஏன்னா அந்த ஸ்ட்ராலாம் இருந்துச்சுன்னா அந்த கேப்லலாம் கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபங்கஸ் ஃபார்ம் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ இப்போ அரை ஹவர் ஆயிடுச்சு. அரை ஹவருக்கு அப்புறமா வந்து நம்ம எடுத்து பார்க்கலாம். நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சைடில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து அந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக வெள்ளை வெள்ளையாக வந்து வந்திருக்கும். ஏன்னா இந்த ஸ்ட்ராக்குள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போய் பூந்துருந்துச்சுன்னா நம்ம க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். இந்த கேப்லலாம் கூட சம்டைம்ஸ் வந்து அழுக்கு இருக்கும். இப்போ இதை வந்து நீங்கள் நார்மலாக தண்ணி போட்டு வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே வந்து க்ளீனாக உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வாங்கி வைக்கிற வெங்காயத்தை இந்த மெத்தடில் ஸ்டோர் பண்ணி வைங்க. எப்போவுமே நீங்கள் நிறைய வெங்காயம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அதை வந்து இந்த மாதிரி ஒரு முறத்துலையோ இல்லைன்னா வெயிலில் வந்து ஒரு பாயை விரித்து அதில் ஒரு நியூஸ் பேப்பரை போட்டு இந்த மாதிரி வெயிலில் காய வைங்க. அப்படி வெயில் வந்து உங்களுக்கு அதிகமாக இல்லை, மழை டைமாக இருக்குன்னா ஃபேன் காற்றுக்கு அடியிலேயே வந்து பார்த்திங்கன்னா பாய் போட்டு பேப்பரில் வச்சு நீங்கள் காய வைக்கலாம். அப்படி வைக்கும்போது நியூஸ் பேப்பர் வந்து அந்த மாய்ஸ்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்சர்வ் பண்ணிடும். அதே மாதிரி வெங்காயம் வாங்கிட்டு வந்தோடனே மேலே இருக்கக்கூடிய இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃப்ரீயாக ஹோல்ஸ் இருக்கிற பேஸ்கெட்டில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வைங்க. அதுலேயே அழுகி போன வெங்காயம்லாம் இருந்துச்சுன்னா வந்து அதை பார்த்து தூக்கி போட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி அங்கங்கே குட்டி குட்டி நியூஸ் பேப்பரை வந்து போட்டு வச்சிங்கன்னா உங்கள் வெங்காயம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அளவுக்கு இந்த மாதிரி ரொம்ப போட்டு ரொப்பாதீங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு 2-3 பேஸ்கெட்டாக கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ஸோ ஒன்று வந்து இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை பால்ஸ் மாதிரி பண்ணி போட்டு வைங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நல்லா காற்று ஓட்டமாக இருக்கிற அந்த கொஞ்சம் ஹோல்ஸ் இருக்கிற அந்த மாதிரி பேஸ்கெட் எடுத்துகிட்டு நியூஸ் பேப்பரை கீழே போட்டுட்டு ஒரு லேயரில் வந்து வெங்காயம் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு நியூஸ் பேப்பர் இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலேயும் போட்டு வைங்க. நம்ம ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கினோன்னா இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா கடையிலலாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது ஒன்றோட ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்காது. ஸோ தனித்தனியாக வைக்கணும். கிட்ட கிட்ட இடுக்கமாலாம் வைக்காதபடி இந்த மாதிரி தனித்தனியாக வைங்க. அந்த மாதிரி வைக்கும் போது அதில் இருக்கக்கூடிய மாய்ஸ்சர்லாம் நியூஸ் பேப்பர் அப்சர்வ் பண்ணுறனாலையும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
அதே மாதிரி இந்த மாதிரி கவுண்டர் டாப்பில் வந்து கொட்டி வச்சுருங்க ஒரு ஓரமாக. அது வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை வந்து ரெண்டு சைடும் ஃபோல்ட் பண்ணி வச்சுருங்க. மாதிரி மேலே மேலே போடாமல் தனித்தனியாக இந்த மாதிரி வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கும் போது நல்லா காத்தோட்டமாக இருக்கிறனால உங்கள் வெங்காயம் வந்து அவ்வளோ சீக்கிரம் அழுகி போகாமல் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் பூண்டு கூட ஸ்டோர் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.